ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா சண்டே vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சண்டே வந்து சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. பிள்ளைங்க வந்து சண்டே கிளாஸ்க்கெல்லாம் இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சண்டே வந்து பெட்டு பெட்டுன்னு டிஃபன்லாம் சாப்பிட்டுக்கிட்டு பாத்திரங்கள்லாம் அப்படியே அந்த மாதிரி இருக்கும். போட்ஸ் எடுத்துகிட்டு நம்ம சர்ச்சுக்கு ஓடிடுவோம். குறிப்பிட்ட நேரம் தான் சர்ச்சு இருக்கும், ப்ரேயர், அதனால ஓடிடுவோம். வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் க்ளீனிங் வேலையெல்லாம் செய்துக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நமக்கு வந்து பீஃப் வந்து ஃப்ரீசரில் இருந்து அதை எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டுக்கிட்டேன். இனி வந்து ஒவ்வொரு வேலையும் நம்ம வந்து தொடங்கிட வேண்டியதுதான். நான் முந்தின நாள் மாவு அரைச்சேன் அப்படின்னா எப்படி அரைக்கிறதுக்கு 8 மணி 9 மணி ஆயிரும். அதை அப்படியே கிரைண்டரை மேலே உள்ள அந்த கிரைண்டரை வந்து கழுகி வெளியே வந்து வச்சிருவேன். அதில் வந்து வெயில் ஒன்றும் வராது, ஆனாலும் அந்த காற்று ஓட்டத்தில் வந்து அது காஞ்சிரும். அப்போ அதனால அதை எடுத்து உள்ளாடி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வீடெல்லாம் பெருக்கி நம்ம வந்து கொஞ்சம் தொடச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலைகளும் ஸ்பீடாக நடந்துகிட்டே இருக்குது. நான் தலையில் வச்சிருக்க பூ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 நாளைக்கு முன்னாடி வாங்கினது. ஆனால் நிறைய பூ இருந்திருக்கு. நான் வந்து 100 கிராம் வாங்கினேன். ஒரு பக்கத்தில் ஒரு அக்காட்ட தான் தொடுக்க கொடுத்தேன், தொடுத்து தந்தாங்க. அவங்க தரும்போது ஏதோ கவரில் கொஞ்சம் இருந்த மாதிரி இருந்தா அப்போ நிறைய பிஞ்சு மட்டா இருக்கும் போல இருக்குன்னு நானும் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறமா 5 நாள் கழிச்சு சண்டைக்கு வேண்டி தான் நான் வச்சிருந்தேன். சரி எடுத்து பார்க்கப்போ தான் தெரிஞ்சு நிறைய பூ இருந்துனி. அது வந்து நிறைய இன்னும் 2 நாள் இருந்தால் நல்லா ஐயமாயிரும். அப்போ அதனால இன்றைக்கி எல்லாருமே வச்சிடலானே. அதுக்கப்புறமா நமக்கு நாளைக்கு வந்து ஸ்கூல் திறக்க போகுது. அதனால நம்ம வந்து பேக்கெல்லாம் கழுகி, வெயிலே இல்லை ஆனாலும் கழுகி போட்டு எப்படியாவது எடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் வெயில் வரும் அந்த மாதிரி இருக்கும், எடுத்து எடுத்து போட்டு காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறமா இங்கே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இஞ்சியெல்லாம் இடையில வந்து விலை கூடி இருந்தது. இஞ்சிலேயே 2 சைஸ் இஞ்சி இருக்குன்னு எனக்கு இப்போதான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் தெரியும். என்னென்னா ஒரு சைஸ் இஞ்சி வந்து 300 ரூபாய்க்கு விற்கப்ப இன்னொரு சைஸ் வெறும் 175 ரூபாய் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டு சொன்னாங்க. அதில் தான் நான் கண்டுபிடிச்சேன், ஓ அப்படியானுக்கிட்டு. அதில் வந்து இஞ்சியும் நமக்கு வந்து பூண்டும் எப்போவுமே ஸ்டாக் இருக்குன்னு நான் வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நமக்கு வந்து பீஃப் வந்து கிரேவி வச்சதை வந்து ஒரு தனி வீடியோ வேறு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது நல்லா போகணும்னு நினைக்கிறேன். சரி பார்க்கலாம். இஞ்சி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி வச்சுடுவேன். ஏன்னா இது ரொம்ப நாளைக்கு எடுக்கிறதுக்கு இல்லை, எப்படி ஒரு வாரத்துக்குலாம் ஃபினிஷ் ஆயிரும். அதனால ரொம்ப ஸ்டாக் பண்ணி அந்த மாதிரிலாம் வைக்க மாட்டேன். அப்புறமா கொஞ்சம் டீ இருந்தது. இந்த பாத்திரத்தில் தான் நமக்கு வந்து சோறு வார்க்க போகிறோம். அப்போ அதனால அந்த டீயை எடுத்து நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பாத்திரம் காலி ஆயிரும். அந்த வேலைகள் தான். டீ வந்து காலையில் எனக்கு குடிக்கிறதுக்கு டைம் இல்லாமல் நான் வந்து வச்சுட்டு போயிட்டேன். அதை தான் இப்போ நான் சூடாக்கி குடிச்சிட்டு இருக்கேன். இதில் வந்து சுக்காப்பி எல்லாம் போட்டு குடித்தோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக எனக்கு போடவே தெரியாது. ஒரு நாள் போட்டு பார்த்தேன், போதும் போதும்னு ஆகிப்போச்சு. இங்கே வந்து சாதமும் வார்க்கக்கூடிய கண்டிஷன் ஆயாச்சு. சரி வார்த்து வச்சாச்சு. இன்றைக்கி பிரியாணிக்குன்னு ஒரு ஆசை இருந்து, ஆனால் பிரியாணிக்கு வந்து பீஃப் இருக்கேனால எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படியே போயிட்டு, பிரியாணிக்கு எப்போவுமே சிக்கன் தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால அதை விட்டுட்டேன்.
இங்கே வந்து அதுக்குள்ளே ஆனியன் வேலைகள் அந்த மாதிரி எல்லாமே செய்துட்ருக்கேன். ஆனியன் வந்து கட் பண்ணுறது. அதுக்கப்புறமா கையில் இருக்கிற நைஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 நைஃபு, பெருசு, மீடியம், ரொம்ப ஸ்மால். ஸ்மால் வந்து சொதப்பிட்டு அது வந்து நல்லா இல்லை, ரொம்ப சின்னது போல் ஆயிட்டு. இது வந்து பாருங்கள் எவ்வளவு சூப்பராக அரியுதுன்னு. எந்த கத்தி ஃபஸ்ட்டு வாங்கினாலுமே அப்படி தான், மொதல் நல்ல அரியா வந்தாலும் அப்படி போயிடும். அதுக்கப்புறமா இது நல்லா ஷார்ப்பாக இருக்குது, பார்க்க அழகாக இருந்து. இப்போ பீஃபுக்கெல்லாம் இந்த மாதிரி ஆனியன் கட் பண்ணப்போ நான் நீள வாட்டில் கட் பண்ணிவிட்டு அப்படியே சென்டரில் கட் பண்ணிடுவேன். அப்போ தான் சீக்கிரமாக அது வந்து குழஞ்சி வேகும் அப்படிங்கிறதுக்காக. இங்கே வந்து அச்சு எல்லாரும் வந்தாச்சு. அவளுக்கு கொஞ்சம் கஞ்சி தண்ணி வேணும்னா சரி நம்ம வந்து அதை நிமித்துட்டோம் அப்படின்னா குறைஞ்சது 1 மணிக்கிறாவது இருக்கே தான் நல்லது. நிமித்துட்டோன்னா கஷ்டமாயிரும். அதனால் அவளுக்கு கொஞ்சம் ஒரு கப்பு எடுத்து அதுக்கு வந்து சால்ட்டும் போட்டு அவளுக்கு ஆற்றி கொடுத்துடுறேன். கஞ்சி தண்ணி அப்படி தான் வீட்டில் எல்லாம் வேஸ்ட்டு தான் ஆகும். நம்ம வந்து பசுக்கு இங்கே கொடுக்குறது தான், பசுவில் ஆட்டுக்கு கொடுக்கறது தான். கஞ்சி தண்ணி குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து இந்த மாதிரி செய்திட வேண்டியதான். குக்கரில் பல வீடியோவில் நான் வந்து காணிச்சிருக்கேன் குக்கரில். இதே மெத்தட் வந்து ஹஸ்பண்ட் வந்து அங்கே கேரளாவில் தனியாக இருக்கிறதுனால அவங்க இந்த மாதிரியெல்லாம் பீஃபு, அதாவது இங்கே பீஃபை விட அங்கே வந்து எருமை மாடுன்னு சொல்லுவோம்ல, அங்கே தான் அது அங்கே தான் ஃபேமஸ். அதை போத்துன்னு சொல்லுவோம், போத்து இறைச்சி அப்படின்னு சொல்லுவோம். அவங்க வந்து வைப்பாங்க இறைச்சி. ஆனால் இங்கே வந்து என்னைக்காவது ஒரு நாள் வைப்பாங்கன்னு பார்த்துட்டே இருக்கேன். ஒரு நாள் வச்ச பாடில் ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. நமக்கு செய்ய சொல்ல மனசு வராது, அதனால விட்டுருவோம். அதனால் வந்து ஒரு நாள் மாறி செய்ப்பேன். ஏன்னா நிறைய யூடியூபர்லாம் இப்படி காணிக்கப்ப நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஹஸ்பண்டெல்லாம் நல்ல சமையல்லாம் செய்து அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அந்த இது நமக்கு இல்லை. ஆனால் வந்து அங்கே போனோம் அப்படின்னா செய்து வைப்பாங்க. நாம் அங்கே போகிறோம் அப்படின்னா அன்னைக்கு வந்து Cooking எல்லாம் செய்து அன்னைக்கெல்லாம் முந்தின நாள் வச்சுருப்பாங்க. அதில் உள்ள பேலன்ஸ் எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்கும், அதெல்லாம் சூடாக்கி சாப்பிட்ருக்கோம். ஏன்னா நம்ம போகிற அன்னைக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். அது ஒரு ஆசையில் நம்ம போவோம். இங்கே நம்ம ஹோட்டலுக்கே போக மாட்டோம். இங்கே 2 வருஷத்துலேயுமே 2 நாள் என்னமோ தான் போயிருக்கோம். ஒரு நாள் பரோட்டா சாப்பிட்றதுக்கு, ஒரு நாள் வந்து பிரியாணி ப்ளஸ் வந்து பிள்ளைங்களுக்கு நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி. பின்ன இப்போ வந்து வெட்டிங் ஆனிவர்சரிக்கு எல்லாருமா போய் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி தான். ஆனால் கேரளாவில் அப்படி இல்லை, அடிக்கடி போயிடுவோம். மாதத்துக்கு 2 தடவை 3 தடவை இந்த மாதிரிலாம் போயிடுவோம் நாங்கள். அது வந்து இப்போமா நாங்கள் மிஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். சரி, ஓகே. இங்கே வந்து குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். ஆனியன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இன்றைக்கி வந்து தக்காளி எதுவுமே ஆட் பண்ணல. அதுக்கு வந்து அன்றைக்கி நான் பீஃப் எடுக்கப்ப நிறைய பீஃப் அங்கே வந்து தொங்க போட்டிருப்பாங்க. அப்போ வந்து அது வந்து விளைஞ்சதா பிஞ்சி மாடு மீன்ஸ் என்ன கண்ணு குட்டியிலலாம் வெட்டி போடுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படி பார்க்கப்ப ஒரு லேடி அங்கே இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து வேக வைக்கிறது வந்து கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு வேக வைங்க, நல்லா வெந்துடும் அப்படின்னு. அதே போல் செய்தேன், பரவாயில்ல, சூப்பராக இருந்தது, நல்லா ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா லெமன் வந்து லெமன் நம்ம இறைச்சிக்கெல்லாம் நான் இது வரைக்கும் லெமன்லாம் பிழிஞ்சு ஒழிச்சிட்டே கிடையாது. சரி, இந்த தடவை வேகிறதுக்கு வேண்டியே செய்து பார்ப்போம் அப்படின்னு பார்த்தேன். நல்லா வெந்து அழகாக இருந்து, அதுவும் மண் சட்டியில் செய்திருந்தேன். திருப்தியாக சூப்பராட்டு நமக்கு இருந்தது. அன்னைக்கு அவ்வளோதான் வீடியோ எடுக்க முடிஞ்சு. இது அப்படியே அடுத்த நாள் மண்டே ஓட்டமோ ஓட்டம். ஐயோ, பழைய டைம் நமக்கு செட் ஆகி வர மாட்டேங்குது. பழைய டைம் 6:30க்கு தான் அலாரம் வச்சு நான் எழும்பி, அதுக்கப்புறமா சாதம் வந்து ரைஸ் குக்கரில் வச்சு, அதுக்கப்புறமா ஒரு கிரேவி வச்சு, அதுக்கப்புறமா அது ஒரு குழம்பு வச்சு, பப்பளம் காய்க்கணுமா, முட்டை பொரிக்கணுமா, எல்லாமே இட்லி சட்னி வைக்கணுமா, எல்லாமே செய்வேன். ஆனால் இன்றைக்கி 6 மணிக்கு அலாரம் வச்சு எழும்பு, 6 மணிக்கு அலாரம் வைக்கிறதுக்கு முன்னே எழும்பிட்டேன். 5:50க்கே எழும்பிட்டேன். ஆனாலும் எனக்கு 8:15 வரைக்கும் எனக்கு வேலை தீரவே இல்லை. எப்படி டைம் போச்சுன்னு எனக்கு தெரியாது. அந்த இடையில ஒரு அண்ணன் வந்திருந்தாங்க. யாருன்னா, நான் டெய்லர் பையனுக்கு வந்து நிக்கர் தைக்க கொடுத்துருந்தேன். அதை கொண்டுட்டு வந்தாங்க. அதில் ஒரு 10 நிமிஷம் தான் டைம் வந்து ஸ்பெண்ட் ஆச்சு. ஆனாலும் வந்து எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இனி இந்த டைம் வந்து பழையபடி நமக்கு கரெக்டாக கொண்டு வரணும்னா நமக்கு என்ன டைம் எடுக்கும், அதை நினச்சி எனக்கு பயமாக இருக்குது. இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஆனதுனால 3 பேருமே எங்களை கொண்டு விட்டுருங்கம்மா அப்படின்ட்டாங்க. சரின்னுட்டு கொண்டு விட்டுட்டு வந்து இங்கே பாத்திரங்கள்லாம் கழுகி விருத்தி ஆக்கி எடுத்து சோஃபாவில் வந்து துணி இதெல்லாம், இது பெட்ஷீட்டு தான், நல்ல உள்ளன் கிளாத்துன்னு சொல்லலாம் அந்த மாதிரி. இது மூடுறதுக்கே எனக்கு பிடிக்காது. ஹஸ்பண்டுக்கு வந்து இது பிடிச்சிருக்கு. அது அங்கே உள்ள சோஃபாவில் போடுறதுக்கு வேண்டி வாங்கினது. அங்கேயே இருந்து இந்த தடவை கொண்டு வந்துட்டாங்க. ஒன்று ஏற்கனவே கொண்டு வந்தது, இந்த தடவை அதை கொண்டு வந்ததுனால அதுக்கு சேஃபாக நம்ம கவர் ஒன்றா வாங்கன்னு வேண்டாம், அதை இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இங்கே வந்து அவியலுக்கு என்னென்ன காய்கறி இருக்குன்னு பார்த்தேன். கொஞ்சம் தான் இருக்குது. இதை வச்சு அவியல் வச்சா சரி வராது. வெள்ளரிக்காய் இல்லை, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு இல்லை. அதனால நம்ம இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். இந்த குக்கரில் தான் வைக்கணும். மாமனாருக்கும் எனக்கும் மட்டும்தான் லஞ்சுக்கு. ஈவினிங் வந்து ஒரு கல்யாண வீடு இருக்குது. அதனால எல்லாருமே கல்யாண வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா பழைய கூட்டுகள், பழைய பீஃபு, அது இது எல்லாமே இருக்குது. எல்லாம் வந்து இன்றைக்கி சமாளிச்சிட வேண்டியதுதான். வெளியே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வெயில், மழையே இல்லை, சூப்பராக இருக்குது. Okay friends, bye.